Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்களின் இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர் பையனுக்கு தன் தந்தையின் படத்தை அதிகமாக பிடித்தது எது என்று கேட்டபோது அவர் குறிப்பிட்டதாக ஒரு படத்தை குறிப்பிட்டுள்ளார். அதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை இது பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ கண்டினியூஸாக வந்துகிட்டு இருக்கும். கேப்டனை பற்றி நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். கேப்டனின் இளைய மகனாகிய சண்முக பாண்டியன் அவர்களுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் படம் மிக மிக பிடித்த படம் என்று ஒன்றை குறிப்பிட்டுள்ளார். அதுவும் எனக்கு இந்த படத்தை தான் ரீமேக் பண்ணணும் என்று சத்திரியன் இந்த படத்தை தான் திரும்பியும் திரையில் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இந்த படத்தை தான் நான் அதிக முறை பார்த்திருக்கிறேன். அப்பாவோட படத்தில் இந்த படம் பயங்கரமான ஒரு ஸ்ட்ராங்காக இருப்பார். அது போலீஸ் அதிகாரியாக சத்திரியனுக்கு சாவே கிடையாதுடா சொல்கிற அந்த சீன்லாம் வசனங்கள் பயங்கரமாக இருக்கும். இந்த படம் தான் எனக்கு மிக மிக பிடிக்கும் என்று விஜய பிரபாகரன் அவர்கள் அன்று கூறியுள்ளார்கள். அதற்கு இந்த படத்தை ரீமேக் பண்ண வேண்டாம், நான் தான் இந்த படத்தை பண்ணுவேன் என்று அற்புதமாக கூறியுள்ளார்கள். மிக மிக பிடித்த படம் என்றால் சத்திரியன் தான் விஜய பிரபாகரனுக்கு மிகவும் பிடிக்கும்.